ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு தான். அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் தாங்க முடியலைங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் நான் வந்து கம்ப கம்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கோங்க. One two to three times போதும், அதுக்குள்ளே போதும். ஏன்னா உள்ளே இருக்க குச்சி தூசி இது எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிட்டு நமக்கு நான் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா தட்டை வச்சு வடிச்சுக்கோங்க. சாதம் வடிப்பீங்கன்னா அந்த மாதிரி நல்லா வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. ஃபேன் கிட்ட ஆற்றுல கொண்டு போய் வச்சிங்கன்னா நமக்கு அது சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா என்ன ஆகும்னா நல்லா உணர்ந்துடும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி கொதிக்க வச்சிடலாம். அதாவது ஒன்றரை டம்ளர் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் நாலு டம்ளர் ஊற்றுங்க. ஏன்னா நல்லா வெந்து புழுந்து வரணும், பூத்து வரணும் கம்மஞ்சோறு. அதனால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் நாலு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது கொதிக்கிறதுக்குள்ளேயே நமக்கு வந்து கம்பு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்க, இதை கழுவி வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா, அது ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி நமக்கு வந்து கிடச்சிச்சு. நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்கலாம். இதை வந்து என்னோடய குழந்தைங்க சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க, நல்லா நல்லா ஒரு ரெண்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா மாவு மாதிரி வந்துடும். இல்லை நம்ம பெரியவங்க சாப்பிட்றோம் அப்படின்னா பல்லு பல்லாக அரைச்சிக்கோங்க. நான் இப்போ அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பல்லு பல்லாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு பல்லு ஒரு இன்னொரு சுற்று விட்டுக்கோங்க, சரியாக போயிடும். பசங்களுக்கு நான் எங்கள் வீட்டு பசங்க சாப்பிட்றேன்னு சொன்னாங்கன்னா நான் இன்னுமே கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைக்கிறது பதிலாக கொஞ்சம் மாவாகவே அரைச்சிப்பேன். அதுக்குன்னு ரொம்ப ரொம்ப பொடியாக வந்து அரைச்சிட வேண்டாம். ஒன்று ரெண்டாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணாக உடச்சிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஏதோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கடித்து சாப்பிட்ற மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா அரைச்சிட்டேன். நான் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரைச்சி வச்ச கம்பை ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அடியில் கட்டி சேராமல் இருக்கும். இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும் டக்குன்னு. ஃபுல்லாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதிச்சு வருது. நம்ம இந்த டைமில் ஒருக்க நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் பற்ற பிடிச்சிடும். ஸோ சிம்லேயே வச்சு சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும், சீக்கிரம் வந்து பற்ற பிடிச்சிரும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி தட்டை எடுத்து எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
என்னாச்சு அம்மா? என்னது?
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடியாகி வந்துடுச்சு. நான் உங்களுக்கு அம் நான் அமுத்தி பார்க்குறேன். உங்களுக்கு அது தெரியாது, நீங்கள் சமைக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். நான் அமுத்தி பார்க்குறேன், செக் பண்ணி பார்க்குறேன் வெந்துருச்சா அப்படின்னு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துருச்சுன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. வெந்துருச்சுங்க. நல்லா கம்மஞ்சோறு நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட நல்லா சூடாக சூடாக தட்டில் போட்டு இது கூட வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது மறுநாள் காலையில் குடிச்சிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. அதோட தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.